நான் முதல்வன் திட்டம் மூலம் இருபத்து ஐந்தாயிரம் இளைஞர்கள் வேலைவாய்ப்பு பெற்றுள்ளதாக நாளிதழ் செய்தியை சுட்டிக்காட்டி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெருமிதம் தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் ஸ்டாலின் தனது ட்விட்டர் பதிவில் நான் முதல்வன் திட்டத்தின் மூலம் இருபத்து ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பாலிடெக்னிக் மாணவர்களுக்கு வேலை கிடைத்திருப்பதாக வந்த நாளிதழ் செய்தியை பகிர்ந்துள்ளார். இதனை கண்டு இதயம் பெருமித பெருமிதத்தால் நிறைவ நிறைவதாகவும் இந்த மனதை கவரும் செய்தியை பகிர்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். திராவிட மாடல் அரசு இளைஞர்களின் கனவுகளை உண்மையாகவே நனவாக்கி வருவதாக குறிப்பிட்டுள்ள முதல்வர், இந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் புதிய உயரங்களுக்கு செல்லுங்கள் என்று கேட்டுக் கொண்டுள்ளார்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.